வணக்கம். 2025 ஜனவரி 28 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து புறப்பட்ட காற்று சுழற்சி இலங்கையை நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இலங்கையோட தெற்கு பகுதியில் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. நாளை இலங்கையோட தெற்கு அரை பகுதிகளுக்கு ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. 30ஆம் தேதி தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களிலையும் தென் மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. 30ஆம் தேதி மதியத்திற்கு மேல் மாலை இரவிலே உள் மாவட்டங்களிலையும், அடுத்த நாள் அதிகாலை மற்றும் 31ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்க இருக்கிறது. பிப்ரவரி 1, 2 தேதிகளிலும் இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே தமிழ்நாட்டிலே தொடர்ந்து கொண்டிருக்கும். தமிழ்நாடு தாண்டி அண்டை மாநிலமாம் தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, கேரளாவிற்கும் இந்த மழை வாய்ப்பு அமையும். 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளில் பரவலான மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் அனைவருக்கும் இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் கனமழை வாய்ப்பு தெரிகிறது. மிதமானது முதல் சற்று கனமழை பரவலாகவும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையும் ஓரிரு இடங்களில், குறிப்பாக நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் மிக கனமழை பொழிவு வாய்ப்புண்டு. 30, 31 பிப்ரவரி 1, 2 தேதிகளில் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. ஆனால் டெல்டாவிலே 30ஆம் தேதி காலைக்கு பிறகுதான் தாமதமாக தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாமதமாக தொடங்கி தாமதமாக விலகினாலும் மழை வாய்ப்பு 4 தினங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த மழைப்பொழிவு 2ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 3ஆம் தேதி அதிகாலை விலகி மீண்டும் அடுத்த காற்று சுழற்சி காரணமாக தெற்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மீண்டும் 7ஆம் தேதி 8ஆம் தேதி அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தெரிகிறது. அது லேசான மிதமான மழைப்பொழிவாக தெற்கு டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. இடைவெளி அறிந்து அறுவடை செய்க, வானிலை அறிந்து விவசாயம் செய்க. விரிவான அறிக்கையுடன் இணைந்திருக்க.